உள்ளம் சீரடைந்திருப்பது என்பது ஒரு மிக முக்கியமான அம்சம் என்பதனால் ஒரு முஃமின் அடிக்கடி கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய பிரதானமான ஒரு அம்சம் உள்ளம். எப்படிப்பட்ட கெட்ட குணங்கள் நம்மிடத்திலே உண்டு, பொதுவான கெட்ட குணங்கள் என்ன, அது என்னிடத்திலே எந்த அளவில் எனது பிரதிபலிக்கிறது, எப்போதெல்லாம் பிரதிபலிக்கிறது, என்னை மிகைத்திருக்கிறதா, அது எனது கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன செய்து இருக்கிறதா, இது போன்றவைகளை அடிக்கடி ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும், படிச்சுட்டே இருக்கணும். ஒரு பயானை கேட்டவுடன் அது அடுத்த முறை மாறிடும் அப்படின்றதல்ல, அது அடுத்த முறை போயிரும் என்பதல்ல. நம்ம வந்து அதுக்கு தெளிவடைந்து கொண்டே இருக்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், அது போன்ற மஜ்லிஸுகளில் உட்கார்ந்து கொண்டே இருக்க வேண்டும், நம்ம பண்பட்டு கொண்டே இருப்போம். நம்ம இறுதியில மரணிக்கிற அந்த நேரம் நெருங்குகின்ற நேரத்திலாவது முழுமையாக அந்த எல்லா கெட்ட குணங்களையும் நீங்கிய ஒரு நல்ல மனிதனாக என்ன நம்ம மரணிப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், நிறைய பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே அந்த குணங்கள் உடனே எங்களை விட்டு அகன்று விடும் என்ற அடிப்படையில் நம்ம இந்த பயானை நம்ம கேட்கக்கூடாது. அகலணும் ஆசை இருக்கணும், இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கணும். ஆனால் அது முழுமையாக இல்லாமலாகிவிட்டால் என்னால் மாற முடியவில்லையே என்று நம்ம எதையும் என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. சைத்தானுடைய போராட்டம் இருந்து கொண்டிருக்கும், நம்மும் என்ன அதாவது அந்த போராட்டத்தில் போய் கொண்டிருப்போம். சைத்தான் அழிந்ததும் அந்த உள்ளம் சார்ந்த ஒரு பிரச்சனையில தான் சைத்தான் என்ன செய்தான், அழிந்து போனான் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அப்படிப்பட்ட மோசமான ஒரு கெட்ட குணங்கள்ல ஒன்றுதான் இந்த உயர்வு மனப்பான்மை என்பது. இந்த உயர்வு மனப்பான்மையை நம்ம பேச்சு வழக்குல ஒவ்வொரு வார்த்தையை வச்சு சொல்லுவோம். கிபிரு பிடிச்சவர் அப்படின்னுவோம், கிபிரு பிடிச்சவர், அதெல்லாம் வரைவிலக்கணத்தை பார்த்துட்டு நம்ம பேசுறது இல்லை. கிபிரண்டா என்ன, இதண்டா என்னன்னு வரைவிலக்கணம் பார்த்து பேசுவதில்லை, பேச்சு வழக்குல சொல்லுவோம். அரபுல இன்றைக்குள்ள பழக்க வழக்கத்தை சொல்லுவாங்க, அனானியான்னு சொல்லுவாங்க. இதுக்கு அனாண்டா நான், அனானியாண்டா நான் சார்ந்த சிந்தனை. தமிழ்ல வந்து வந்து அதை வர பேசுற டைம்ல நம்ம ஈகோன்றுவோம், இங்கிலீஷ் தான் அது. தமிழ்ல பேசுற டைம்ல என்னது ஈகோ பிடிச்ச ஆள் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். இந்த மாதிரியான வார்த்தைகளை கொண்டு நம்ம என்னது ஓவர் கான்ஃபிடன்ஸ் அவருக்கு அப்படி என்றான சில வார்த்தைகளை கூட என்ன செய்வோம், கொஞ்சம் கூடுதலான அந்த பேச்சோட பேசுறவங்களுக்கு என்ன செய்வோம், நம்ம சொல்லுவோம். இவைகளெல்லாம் நம்ம பழக்கத்தில் உள்ள வார்த்தைகள். குறிப்பா ஈகோன்ற வார்த்தை தான் என்ன செய்யுது, கூடுதலான பேச்சு வழக்கில் இருக்கும். ஆனால் இந்த ஒவ்வொரு குண இயல்புகளுக்கும் ஒவ்வொரு படித்தரம் இருக்கும். இந்த சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளும் சமமானதும் அல்ல. ஒவ்வொரு படித்தரம் இருக்கு, ஒவ்வொரு இயல்புகள் இருக்கு. ஒரு இடத்துல அது அழிஞ்சிரும், ஆளைய என்ன செஞ்சிரும், அழித்து விடும். முதலாவது அனானியா என்றது வந்து ஒரு ஒரு சரியான ஒரு மொழி மொழி நடைமுறையும் அல்ல அரபுல. ஆனா அனானியான்னு தான் சொல்றாங்க. ஆனா நான் சார்ந்தது. தமிழ்ல வந்து எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்கன்னா தன்முனைப்பு சிந்தனை. தன்முனைப்பு சிந்தனைன்னா எப்பயும் சிந்தனை தன்னை பத்தி தான் இருக்கும். பக்கத்துல ஒருத்தர் டிரைவர் டிரைவிங் பண்ணிட்டு போனாலும் இதை நான் டிரைவ் பண்ணா எப்படி இருக்கும் என்றுதான் அவனோட சிந்தனை எப்பயும் இருக்கும். ஆனா தன்முனைப்பு சிந்தனை. பைலட் ஒரு பிளைட்ல போய் உட்கார்ந்தாலும் சரி, நான் இதை ஓட்டுனா என்ன செய்யும், எப்படி இருக்கும், அதாவது அவன் எப்படி திறமையா ஓட்டுறான்ட்டு வராது, நான் ஓட்டுனா இது எப்படி என்ன செய்வேன் இருப்பேன். அவங்க எங்க உட்கார்ந்தாலும் வந்து நான் என்ற அது எதை எடுத்தாலும் தான் எப்படி, நான் கூட என்னது அப்படி இருந்தது இல்லை, அவரோட தான் அந்த கம்பேர் பண்ற ஒரு பேச்சு வழக்கு இயற்கையால வரும். அப்படி பேசுறவங்க எல்லாருமே அந்த குணம் உள்ளவங்களோட அர்த்தம் அல்ல. ஆனா இது போன்ற இயல்புல உள்ளவங்கள்ட்ட அது அவசரமா என்ன செய்யும், வரும். அதுக்காக வேண்டி அப்படி பேசினாலே அவர் ஈகோ உள்ளவர்னு அர்த்தம் அல்ல. ஆனால் இந்த இயல்பு அவர்கிட்ட எப்பொழுதுமே தன் சார்ந்த சிந்தனை இருக்கும் என்றதனால தன்முனைப்பு சிந்தனை என்று தமிழ்ல என்ன செஞ்சுக்கிறாங்க, அதுல வச்சுக்கிறாங்க. இதை வந்து ஈகோயிசம், அதாவது ஆங்கிலத்துல சொல்றதா இருந்தா ஈகோயிசம், அதாவது இது தன்முனைப்பு சார்ந்த ஆய்வுகள், அது சம்பந்தமான விஷயத்தை ஈகோயிசம்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. எனவே இது வந்து நம்ம சரியான, இப்ப நம்ம தலைப்புக்கு சரியான ஒரு சப்ஜெக்ட் வந்து இந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்களே, அது கூட இதுல இல்லை. நல்ல முறையில புரிஞ்சுக்கணும், அது கூட இல்லை. அந்த மாதிரி நபர்களை சரியா நம்ம அடையாளப்படுத்திடலாம். அவர் வந்து அந்த மாதிரியான அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ளவங்கன்னு சொல்றது, அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ளவங்க நம்ம வளமையில சொல்ற அந்த வார்த்தையை டக்குன்னு அடையாளப்படுத்த அவங்க ஹைலைட்டடா விளங்குவாங்க. இவர்களுக்கு இந்த குணம் தான் இருக்கு, இவரோட நமக்கு அவரை ஃபேஸ் பண்ணவே இல்லாம இருக்கும். அந்த மாதிரி நபர்களோடு உட்கார்ந்து நம்ம ஃபேஸ் பண்ண இல்லாம இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மிச்ச கஷ்டமானவர்கள் டீல் பண்றதுக்கு. ஆனா ஈகோ வந்து அப்படி இல்லை, அது வந்து நல்ல மக்களோட கலந்திருக்கும், நல்ல மக்களோட கலந்திருக்கும். நமக்கு இருக்க எனக்கே என்ன செய்யாது, தெரியாத இடத்துக்கு பக்கத்துல உள்ளவருக்கு விளங்கும். இந்த ஈகோ இன்னொரு வகையில உதாரணம் சொன்னா வாய் நாட்டுற மாதிரி, யாரும் சொல்லி தர மாட்டாங்க. விளங்கிட்டா? ஒருத்தர் நம்ம பக்கத்துல இருக்கிற அவர் வாய் நாத்தான் அடிக்குதுன்னு சொன்னா இப்படித்தான் கொஞ்சம் பல் துலக்கிங்க, கிளீன் ஆக்கிங்கன்னு யாரா சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. அது என்ன இப்படின்னு அடுத்தவன்ட்ட போய் சொல்லுவாங்க. விளங்கிட்டா? அடுத்தவன்ட்ட போய் என்ன செய்வாங்க, அதை சொல்லுவாங்க. இதே மாதிரிதான் ஈகோ சப்ஜெக்ட். அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துட்டேன்னா நீங்க இதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க என்று சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால அதை நம்ம என்ன செய்வதில்லை, சொல்லுவதில்லை. எனவே இது எல்லாரிடம் கலந்திருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை. இது இது அந்த நபர்களுக்கே விளங்காது. ஏன்னா சில தன்முனைப்பு சிந்தனை என்பது அவர்கிட்ட எது வந்தாலுமே அதை தன் பக்கத்துக்கு இழுத்து சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு என்ன செய்யும், இருக்கும். இதனால இதை அடையாளம் காண்பது என்பது ஒரு மிக ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம். எனவே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஈகோ அப்படி என்றால் அது என்ன? இப்ப நான் வந்து இந்த இடத்துல வந்து அதை உளவியல் ரீதியான சப்ஜெக்ட் நான் பேச வரல இங்க. அதை நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சுயநலம் என்ற ஒரு பகுதி இருக்குமே, சுயநலம், நம்ம செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவோம். இது ஒரு முதலாவது இந்த பகுதியிலிருந்து நம்ம வரணும். அப்பதான் நம்ம முதலாவது இந்த குணத்துடைய இடம் எங்கே நம்ம விளங்கிக் கொள்வோம். அதுக்கு பின்னால குர்ஆன் சுன்னா இதை எப்படி டீல் பண்ண நம்ம புரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த எங்க இதுல வந்து நம்ம லிங்க் ஆகிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கொள்ளணும். சுயநலம் என்று சொல்றோமே, சுயநலம் என்பது மனித வாழ்க்கையுடைய அடிப்படை. சிலர் என்ன நினைக்கிறா எதிரானது இல்ல, சுயநலம் என்பது மனித வாழ்க்கையுடைய அடிப்படை. அது நீங்க பொதுநலம் என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னால அந்த சுயநலம் தான் அது பொதுநலத்துக்கான காரணம்.
அந்த சுயநலம் தான் நல்ல முறையில தர்மம் செய்யுங்க என்று சொன்னா அதுக்கு பின்னால நான் எப்படியாவது சொர்க்கம் போயிடணும்ன்றதுதான் அதுல இருக்கும். நான் சொர்க்கம் போயிடணும், நான் நிறைய தர்மம் செய்யறதன் மூலம் யா அல்லாஹ் என் பாவங்கள் என்ன செஞ்சிடணும் மன்னிக்க, நான் நிறைய தர்மம் செய்யறது மூலம் இவர்கிட்ட பாவம் மன்னிக்கப்படணும்னு யாரும் என்ன செய்யறது இல்லை, நினைக்கிறது இல்லை. அதுக்கே நான் தர்மம் செய்யணும் தான் நினைப்பாங்க. நான் தர்மம் செய்வதன் மூலம், நான் அமல் செய்வதன் மூலம் எப்படியாவது நான் போயிடணும். அடுத்த கட்டம் தான், அதாவது நீ சொர்க்கமா நான் சொர்க்கமான்னு வந்ததுல அதுல தாயோ தம்பியோ அண்ணனோ இருந்தாலும் என்ன செய்யும், ஒதுக்கிடுவோம். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதி வ பனி லிக்குல்லி இம்ரிஇன் யௌம இதின் ஷஅனு யுக்னி. தந்தை தாய் எல்லாரையும் விட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஓடிடுவாங்க. எதுக்காக வேண்டி? நரகத்திலிருந்து தப்புவதற்காக. அந்த நாள் வர முன்னாலதான் அல்லாஹ் தஆலா இங்க வச்சு என்ன சொல்றான், கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களை உங்கள் குடும்பத்தை நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக்கங்க. மறுமை நாள்ல லா உக்னி அன்கும் ஷையா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி உங்களுக்கு எதுவுமே நான் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது என்ற மாதிரி. எனவே சுயநலம் வாழ்க்கையுடைய ஒரு இயல்பு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அலைக்கும் அன்ஃபுஸக்கும் லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும், உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். வழி தவறியவர்கள் வழி தவறுவதனால அது உங்களை பாதிக்காது, நீங்க நேர்வழியில் இருந்தீங்கன்னா. எப்படி குர்ஆன் வசனம், அலைக்கும் அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும், நீங்க நேர்வழியில இருந்துட்டீங்கன்னு சொன்னா வழி தவறியவர்களால் உங்களுக்கு என்ன பாதிப்பு இல்லை. மனிதன் இறுதி நிலை அப்படித்தான் வரணும். இறுதி நிலை எப்படி இருப்பான்டா, சொல்றத சொல்லிட்டு மத்தது உங்களுக்கு. மனிதன் எப்பொழுதும் சுயநலமானவனாகத்தான் இருப்பான். முதலாவது நான், ரெண்டாவது மனைவி பிள்ளைகள், அடுத்தது என்ன அண்ணன் தம்பி தந்தை தாய், இப்படி ஒரு சுயநலம். அதுக்கு அடுத்த கட்டம் என்ன வருவான், என்ன ஊரு என்ன நாடு, எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு என்ன செய்வான், அது போயிட்டு. இந்த சுயநலத்துல ஒரு பகுதி தான் தன்னை தான் விமர்சிப்பான், தன்னை குடும்பத்தை தான் விமர்சிப்பான். அடுத்தவன் அதே விமர்சனத்தை செஞ்சா தாங்க மாட்டான். நான் கோபக்காரன் அவன் சொல்லுவான், நீ கோபக்காரன் இன்னும் சொல்றது தாங்க மாட்டான். இந்த விஷயம் விளங்காம சிலர் சொல்லிடுவாங்க, நான் கோபக்காரன் தான் என்று ஒருத்தர் சொல்லுவாரு. அதை நம்பி அடுத்த நாள் இவர் சொல்லுவாரு, நீங்க கோபக்காரன் தானே என்று. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் கோபக்காரன் இல்லை. உடனே அது ரெண்டு பகுதியா பிரிச்சுடுவாங்க. அவர் விளங்காம பேசினதுதான் அது. ஒருவர் தன்னை விமர்சிக்கின்ற பொழுது அவர் தைரியமா விமர்சிப்பார். என்ன காரணம்? நான் என்ன விமர்சிச்சுக்கிறேன், நான் என் குடும்பத்தை விமர்சிப்பேன், நான் என் பிள்ளையை விமர்சிப்பேன். அதே சப்ஜெக்டை அதே மாதிரி இன்னொருவர் விமர்சிச்சு அவன் தாங்க மாட்டான். அவனுக்கு இயற்கையிலே அவனுக்கு தாங்க தாங்க முடியாத ஒரு நிலைமை என்ன செய்யும் வரும். இதுக்கு பேர் சுயநலம், செல்ஃபிஷ்ன்னு சொல்ற. இது இருக்கணும் வாழ்க்கையில. அதுதான் ஈகோன்றது. பிழை அல்ல. இப்படி இருக்கிறதுன்றது பிழை அல்ல. இந்த பிழை அல்ல என்பதுதான் ஈகோவுடைய வளர்ச்சியில நம்ம உணராம போற இடம். இது இயல்பான நிலை. இந்த இயல்பான நிலை உங்கள்கிட்ட இருந்தால் தான் நீங்க உழைக்க முடியும், வாழ முடியும், இபாதத்து செய்ய முடியும், மற்றவர்களோடு தைரியமாக பேச முடியும், உங்களை நீங்க சரியா அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும், நம்பிக்கையோடு இருக்க முடியும், லீட் பண்ண முடியும், தலைமைத்துவத்தில் இருக்க முடியும், தாங்க முடியும். எல்லா சக்தியும் வருவதே ஈகோ இருந்தால்தான்.
சுயநலம் இருந்தால்தான், செல்ஃபிஷ் என்றது ஒரு பகுதி இருந்தால்தான் அதெல்லாம் என்ன செய்யும், எங்களால இருக்க முடியும். இல்லாது விட்டால் முடியவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் இதனுடைய ஒரு பகுதி தான், அதாவது எங்களை நாங்களே ரசித்துக் கொள்வது, எங்களை நாங்களே ரசித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை என்ன செய்யும் வரும். இதுல நான் அதாவது மிதமிஞ்சி போற சில உளவியல் பிரச்சனைகள் என்று பேசப்படுற பகுதிகளை நான் இங்க பேசல. ஆனால் நம்ம இயல்புல நிலை என்னன்னா, எங்களை நாங்களே நம்பக்கூடிய அந்த நிலைக்கு பேர் தான் ஈகோ என்று சொன்னாலும் சரி, அல்லது சுயநலம் என்று சொன்னாலும் சரி, தன்முனைப்பு சிந்தனை என்றாலும் சரி, இதெல்லாம் அதுதான். எனவே இது முதலாவது நம்ம புரிஞ்சு கொள்ளணும், இது இருக்கும் இருக்கணும். முதல் அம்சம் இந்த பகுதி இருக்கணும். அதான் அல்லாஹ் தாலா குர்ஆன்லயும் சொல்றான். நம்ம பொதுவான இந்த வசனங்களை வச்சு நம்ம புரிஞ்சு கொள்றோம். ஒரு மனிதன் தன்னை தண்ட விஷயத்துல கவனம் எடுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்ட்ட ஒரு மனிதர் வந்து பெருமைக்கு வித்தியாசம் கேட்கிறாரு. ஒரு மனிதன் தனது முடி அழகா இருக்கணும், இந்த ட்ரெஸ் அழகா இருக்கணும்னு விரும்புறாரு, செருப்பு அழகா இருக்கணும்னு விரும்புறாரு, இது பெருமையா அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இல்ல, அது பெருமை இல்ல. பத்தருல் ஹக் வ கம்துன் நாஸ், மக்களை வந்து இழிவாக நினைத்தலும் உண்மையை மறைத்தலும் தான் என்ன பெருமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெருமைக்கு வரைவிலக்கணம் சொல்ற டைம்ல அதை சொன்னாங்க. பெருமை என்பது என்னன்னா, அதாவது மனிதனுடைய அந்த சுயநலத்துடைய உச்சகட்டத்துல போய் முடிகிறது தான் பெருமை என்ற ஒரு அம்சம். அதுக்கு அடுத்து அதுல பல கேட்டகரி இருக்குது. அப்ப அதுக்கு வித்தியாசப்படுத்துற டைம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது இல்லைன்றாங்க. நீங்க வந்து உங்களை அழகாக நினைக்கிறதா, உங்களை அழகுபடுத்திக்கல நினைக்கிறது, உங்களை ரசிக்கிறது, உங்களை வந்து நீங்க என்ன ட்ரெஸ் அழகா வச்சுக்கல நினைக்கிறது, இது என்ன, இது வந்து சுயநலம். இது அர்த்தம் என்ன? சுயநலம் என்பதுதான் இது அர்த்தம். ஆனா அது என்ன ஒரு பிழையாக வராது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். எனவே இது ஃபர்ஸ்டா நம்ம புரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். இது இருக்கும், இது வந்து இருக்கும், இருக்கணும். உங்களோட பிள்ளைகள்ட்ட நீங்க அதைத்தான் காணணும். உங்களோட பிள்ளைகள்ட்டையும் சிறிய வயதுல பெற்றோர்கள் புரிஞ்சு கொள்ள முடியாம போற பகுதி அது ஒன்றுதான். சின்ன பிள்ளை எப்பயும் வந்து அந்த அந்த சுயநலத்துடைய அந்த குணங்களை நீங்க நிறைய காணுவீங்க சின்ன பிள்ளைகள்கிட்ட. சுயநலத்துடைய குணங்கள் அவனை அவன் வந்து பக்குவப்படுத்தப்படுவான். வயசு போக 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 பக்குவப்படுத்தப்பட்டு சுருங்கி நல்லா வயசாகிற நேரத்துல ஒண்ணுமில்லாத நிலைக்கு என்ன செஞ்சிருவான், போயிடுவான். ஆனா சின்ன வயசுல என்ன செய்வான்னு சொன்னா அவ்வளவுக்கு ஒரு அதை வந்து அவன்கிட்ட அந்த இது இருக்கும், தான் என்ற தன்மையோட என்ன செய்யும் இருக்கும். அது வந்து நம்ம தெரியாம என்ன அதுக்கு பல பேர் வச்சிரும். ஆனா அப்படி இருக்கும், அந்த குழந்தைகிட்ட அது இருக்கும், அது இருந்துதான் என்ன செய்யும், வளரும். அது இப்படி இருக்கக்கூடிய இந்த தன்மை மனிதனுக்கு நல்லது, பொருத்தமற்றதல்ல. இது அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக், உங்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியதுல ஆர்வமாக இருங்கள் நாங்க சொன்னாங்க. புகாரி முஸ்லிம்ல வர செய்தி, இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக், உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயத்துல நீங்க மிகவும் ஆர்வமாக இருங்கள். அதே போல என்ன, அதாவது வலா தாஜிஸ், எப்பயுமே இயலாது என்ற முடிவுக்கு வந்துடாதீங்க.
ரசூல் இயலாது, செய்ய முடியாம போயிட்டு அப்படின்னு வந்துறாங்க. அதை சிலர் பணிவா நினைக்கிறாங்க. இயலாம போறது என்னது, நம்மளால முடியலப்ப, நமக்கு அவ்வளவுதான் இயல, அது பணிவெல்லாம் இல்லை, இயலாமை. அது இயலாமை என்ற இடத்துக்கு நீங்க வந்துடாதீங்க. ஆனால் ஒன்று செய்ய முடியாத கட்டத்தை போய் ஒன்று மிகைத்திட்டீங்கன்னு சொன்னா, நான் இப்படி செஞ்சிருந்தா அது இப்படி வந்திருக்குமே என்ற இடத்துக்கு போயிடாதீங்க. அது ஷைத்தானுடைய வாசல்கள் என்ன செய்யும், திறக்கும். கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல, அல்லாஹ் நாடியது நடந்துட்டு, எனக்கு மிகைத்தவன் ரப்புல் ஆலமீன் இருக்கிறான், அது நடந்துட்டுன்னு அங்க என்ன செஞ்சிருக்கேன், நின்றுங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க சொல்றாங்க. அப்ப இது என்ன சொல்றாங்க, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயத்துல நீங்க ஆர்வமாக இருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நரக நரகவாசிகளை நான் சொல்ல வாண்டு கேட்கிற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாழ்க்கையில் இலக்கற்று எது என்னத்துக்கு நம்ம வாழ்றேன்னு தெரியாதவர் நரகவாசிகள் ஒருவர் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி. எதுக்கு நான் இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி எந்த ஐடியா, வஹுவ கல்லுன் அலா மௌலாகன்ற மாதிரி என்ன மற்றவரை சார்ந்து அவ என்ன முடிவு எடுக்கிறோ அதான் நம்மளோட வாழ்க்கை அப்படி என்ற மாதிரி எந்த பொறுப்பற்றும் இருக்கக்கூடியவர்கள் என்ன நரகவாதிகள் ஒருவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அடையாளப்படுத்தி சொன்னாங்க. அதே போல அல்லாஹ் குர்ஆன்ல ஃபிரௌனை பத்தி சொல்ற டைம்ல ஃபஸ்தஹஃப கௌமஹு ஃபஅதாஉஹு, தன் சமுதாயத்தை இரண்டாம் தரமாக பார்த்தான், உடனே அவர்கள் வழிபட்டார்கள். அல்லாஹ் தஆலா அந்த வழிபடுதலை தவறு என்று சொல்றான். ஃபஸ்தஹஃப கௌமஹு ஃபஅதாஉஹு, தன் சமுதாயத்தை வந்து இரண்டாம் தரமா பார்த்தா, அதாவது இந்த கொஞ்சம் மட்டம் தட்டினான், உடனே இவர்கள் அவருக்கு வழிபட்டார்கள் என்றார். இது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். யாராவது நம்மளை மட்டம் தட்டினா நம்ம கோபமும் படுவோம், வழிபடவும் செய்வோம். இது முக்கியமான நம்ம புரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். நம்ம எந்த அளவுக்கு தட்டுறோமோ அதான் அந்த சில கெட்ட தலைவர்கள்ட்ட குணமா என்ன இருக்கும்னா மட்டம் தட்டுறதே தான் குணமா இருக்கும். கம்பெனி மேனேஜர் மாதிரி பெரும்பாலான குணம் கீழே தெரிஞ்ச விஷயத்தை நமக்கு தெரியாதுன்னே சொல்லி கண்டிப்பான். உங்களுக்கு இது விளங்காது, உங்களுக்கு இது சரி வராது அப்படி சொல்லிக்கொண்டே இருப்பான். நமக்கு ஈஸியா செய்ய முடிந்த விஷயமா இருந்தாலும் இவன் அதை இப்படிதான் செய்யணும் கூப்பிட்டு வச்சு அப்படியெல்லாம் சொல்லி தருவான். நமக்கு கடுமையான கோபமா இருக்குது, இவ்வளவு தெளிவான விஷயத்தை நமக்கு சொல்லி தாரானே என்று. அதனால நம்ம என்ன நினைச்சிடுறோம்டா, இதுல ஏதாவது டிஃபரெண்டான ஒரு விஷயம் இருக்கும் போல இருக்கேன்னு அவனுக்கு நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். புதுசா ஒருத்தர் துபாய்க்கு வரான்னு வைங்களேன், துபாய் இப்படித்தான் பிரச்சனைக்குரியது அப்படி கூடிய இப்படி என்றெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு எதா இருந்தாலும் எனக்கு ஒரு கால் பண்ணுங்கன்னா முழு கோலும் நம்ம யாருக்கு அடிப்போம், அவருக்கு தான் கால் பண்ணுவோம். ஏ நம்மளே கீழ் கீழே போட்டார் தானே, உடனே அவரை ஃபாலோ பண்ணிடுவோம். நம்ம கீழே போட்டோம்னா உடனே அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவான். உங்களுக்கு விளங்காது, உங்களுக்கு சரி வராது, தெரியாது, எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுங்க, நீங்க ஃபோன் பண்ணுங்க நான் சொல்றேன் அப்படின்ட்டு போயிட்டோம்னா நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவரை தான் ஞாபகம் வரும். அதான் ஃபஸ்தஹஃப கௌமஹு ஃபஅதாஹு, தன் சமுதாயத்தை ரெண்டாம் தரமாக பார்த்தா உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, ஃபாலோ பண்ணினாங்க. என்றைக்கு அவனுக்கு தன்னம்பிக்கை இருந்து நீ நீ சொல்ற அளவுக்கெல்லாம் இது ஒரு பெரிய தேவையெல்லாம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் இருந்தா அவனை வழிபட்டிருக்க மாட்டான், அவனை வழிபட்டிருக்க மாட்டான். உங்களுக்கெல்லாம் விளங்காது, உங்களுக்கெல்லாம் சரி வராது, உங்களுக்கெல்லாம் தெரியாது என்ற பின்னால நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்ப இவர்கிட்ட தான் நம்ம என்ன செய்யணும், கேட்கணும் என்ற இடத்துக்கு என்ன செஞ்சிருவோம், வந்து விடுவோம். எனவே முதலாவது பகுதி புரிஞ்சுக்கொள்ளணும், தன்னம்பிக்கை வாழ்க்கையோட அத்திவாரம். அது அது வந்து அது வந்து ஈகோ தான். ஆனா அந்த ஈகோ தேவை.
அந்த சுயநலம் தேவை. அதான் உங்களுக்கு உழைக்க வைக்கும், நம்பிக்கையா வாழ வைக்கும், உங்களுடைய பிள்ளைகளை பார்க்க வைக்கும். இன்னும் சொல்ல போனா இபாதத்துகள்ல ஈமான்ல எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு கவனத்தை உருவாக்கும். அது தேவை என்பதை அடிப்படையாக நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். இது முதலாவது பகுதி.